அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களின் Creativity BK. நாம் இன்றைய பதிவில் ஆதி சிவபுராணத்தின் பாகம் 19 பற்றி பார்க்க போகிறோம். பதிவிற்குள் செல்வதற்கு முன் நம்ம சேனலுக்கு இப்போதான் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கான் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் அனுப்புகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். தாரகாசுரன் தேவி தாட்சாயினியையும் சிவபெருமானையும் பிரிக்க முடியாமல் போனதை எண்ணி குழம்பினார். இதையடுத்து பிரஜாபதி தட்சன் ஓர் மிகப்பெரிய யாகத்தினை வளர்த்து அதில் சிவபெருமானை தவிர அனைத்து தேவர்களையும் அழைத்தார். இதன் மூலம் ஏதாவது அனர்த்தம் உண்டாகும் என பயந்த காசிப முனிவர் இதை பற்றி பிரஜாபதி தட்சனிடம் கூறினார். ஆனால் பிரஜாபதி தட்சன் தன் முடிவில் உறுதியாக இருந்தார். தேவர்கள் திரளாக சென்றதை கண்ட தேவி தாட்சாயினி இதை பற்றி நந்தி தேவரிடம் கேட்க அவரும் நடந்தவற்றையெல்லாம் கூறினார். பின்பு தேவி சதி சிவபெருமானிடம் தன் தந்தையை காண செல்வதாக கூற சிவபெருமானும் சென்று வா என வெறுப்புடன் கூறினார். ஓம் சக்தி என்று கூறி புராணத்தை தொடர்வோம். கைலாய மலையிலிருந்து தேவி சதி தன் தந்தையை காண சென்றார். அங்கு பிரஜாபதி தட்சன் தன்னுடைய மற்ற புத்திரிகளை அன்புடன் வரவேற்றார். ஆனால் பிரஜாபதி தட்சன் தேவி தாட்சாயினியை மட்டும் கண்டும் காணாமலும் வேள்வி நடக்கும் இடத்திற்கு சென்றார்.
தந்தையே, தந்தையே என்று கூறி தேவி சதி வேள்வி நடக்கும் இடத்திற்கு சென்றார். வேள்வியின் நுழைவு வாயிலில் நுழைந்ததும் பிரஜாபதி தட்சன் தன் அன்பு மகளான தேவி தாட்சாயினியை மென்மேலும் மனம் வருந்தக்கூடிய பல விதமான சொற்களால் பலரின் முன்னிலையில் அவரை அவமானப்படுத்தும் விதமாக பேசி வந்தார். இதை கேட்ட தேவி தாட்சாயினி பொறுமை காத்தார். பல அவமானங்கள் நிகழ்ந்தாலும் தேவி சதி தன் தந்தையிடம் சிவபெருமானை அழைக்காமல் இவ்வாறு வேள்வி நடத்துவது என்பது உச்சிதமல்ல தந்தையே என்று கூற, அதை ஏற்காமல் பிரஜாபதி தட்சன் மிகுந்த சினத்துடன் பேசி அவ்விடத்திலிருந்து விலகினார். இனியும் எம் தந்தையிடம் எடுத்து கூறி சிவபெருமானை அழைக்கச் சொல்லலாம் என்று எண்ணிய எண்ணம் ஈடேறுவது என்பது கடினம் என்பதை உணர்ந்த தேவி சதி தன் கணவரான சிவபெருமானிடம் செல்ல முற்பட்டார். தேவி தாட்சாயினி தன் கணவரிடம் செல்ல முற்பட்ட போது பிரஜாபதி தட்சன் தன் மருமகனாகிய எம்பெருமானை அவமானப்படுத்தும் விதமாக பேச ஆரம்பித்தார். இதுவரை பொறுமை காத்த தேவி தாட்சாயினி இனியும் பொறுமை காத்தல் என்பது அவசியமற்றது என்று உணர்ந்தார். பொறுமையை இழந்த தேவி சதி பிரஜாபதி தட்சனிடம், போதும், சிவபெருமானை பற்றி அறியாமல் இவ்விதம் பேசிய உமக்கு அதற்கான தண்டனை கிடைக்கட்டும். இனியும் உம்மால் உருவான இந்த உடல் எமக்கு தேவையில்லை. எதை நினைத்து இந்த யாகத்தை வளர்த்தீரோ அதன் பலன்கள் அனைத்தும் பயனற்று போகட்டும் என்று தேவி தாட்சாயினி கூறினார். பின் தேவி தாட்சாயினி, எம் கணவரின் வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்காமல் இவ்விடம் வந்தமைக்கு எமக்கு நேர்ந்தவை சரியே.
என்று எண்ணி தம்மை மன்னிக்குமாறு தம் கணவரான சிவபெருமானிடம் மனதார வேண்டி தன் இன்னுயிரை பிரஜாபதி தட்சன் வளர்த்த யாகத்திலுள்ள நெருப்பில் இறக்கி தன் உயிரை நீத்தார் தேவி தாட்சாயினி. தேவி தாட்சாயினி உயிர் நீத்ததை தன் ஞான பார்வையால் அறிந்த சிவபெருமான் செய்வதறியாமல் நின்றார். தன் அன்பிற்குரியவரும் தன்னில் பாதியுமான தேவி சதியின் இறப்பு அமைதியான சிவபெருமானை ருத்ரம் கொள்ள வைத்தது. அந்த ருத்ரத்தில் சிவபெருமான் ருத்ர தாண்டவம் ஆடிக்கொண்டிருந்தார். அவரது ருத்ர தாண்டவத்தால் இந்த பிரபஞ்சமே நிலை கொள்ளாமல் அழிந்து விடுமோ என்னும் நிலை உருவாயிற்று. சிவபெருமானின் ருத்ரத்திலிருந்து வீரபத்திரர் தோற்றுவிக்கப்பட்டார். சிவபெருமான் வீரபத்திரரிடம், இந்த வேள்வியில் கலந்து கொண்ட அனைவரையும் கொல்க என உத்தரவு பிறப்பித்தார். சிவபெருமானிடம் இருந்து உத்தரவு கிடைத்தவுடனே வேள்வி நடந்த இடத்தினை நோக்கி செல்கிறார் வீரபத்திரர். வீரபத்திரரின் வருகையை அறிந்த காசிப முனிவர் பிரஜாபதி தட்சனிடம், சிவபெருமானின் கோப வடிவமான வீரபத்திரர் இங்கு வந்து கொண்டிருக்கிறார் என்பதை தெரிவித்தார். ஆனால் பிரஜாபதி தட்சன் அதை பொருட்படுத்தாமல் தன்னிடம் மாபெரும் படையே இருக்கிறது என்ற கர்வத்தோடு இருந்தார். காசிப முனிவரும் எத்தனை முறை கூறியும் பிரஜாபதி தட்சன் வீரபத்திரரின் பலமறியாமல் இருந்தார். பிரஜாபதி தட்சன் தன் படைத்தளபதியை அழைத்து, படையை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுங்கள், வந்து கொண்டிருக்கும் வீரபத்திரரை கொல்ல வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தார். மேலும் பிரஜாபதி தட்சன், இப்படையுடன் காசிப முனிவரும் செல்க என்று உரைத்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி.